ரொம்பவே பாவமான கதை இது. இந்த மாதிரி யாருக்கும் நடக்கக்கூடாது. கேளுங்க, நல்லாயிருக்கும். தாய் இல்லை, தந்தைக்கு வெளியூரில் வேலை. விடுமுறைக்கு வரும்போதெல்லாம் ஆடைகளும் ஆபரணங்களும் வாங்கி வந்து தாயுமாகி தந்தையுமாகி அழகு பார்ப்பார் தன் அப்பா. செல்போனில் தீபாவின் போட்டோவை தான் வால்பேப்பராக எப்பவும் வைத்திருப்பார். அதை கண்டு பூரித்து போவாள். அப்படிப்பட்ட தந்தையை தன்னிடம் செல்போனில் கூட பேச விரும்பாத அளவிற்கு தன்னை பற்றி தவறான கருத்துக்களை தந்தையிடம் சொல்லி சொல்லி மாற்றிவிட்ட சித்தியை அவள் முழுவதுமாக வெறுத்தாள். கல்லூரியிலிருந்து தாமதமாக வந்தால் மனம் கூசும் அளவுக்கு மட்டமான வார்த்தைகளை கூறி அன்று இரவு பசியுடன் படுக்கைக்கு செல்ல வைப்பாள். சித்திக்கு பிறந்த பெண்ணுக்கு மட்டும் தந்தை தனக்கென வாங்கி கொடுத்த ஆபரணங்களை போட்டு அழகு பார்ப்பாள். தனது 35 வயது சகோதரனுக்கு 2 குழந்தைகளுடன் மனைவி பிரிந்து சென்றுவிட அக்குழந்தைகளை தன் வீட்டில் வைத்தே வளர்ப்பதோடு தீபாவை, அந்த சின்ன பொண்ணை மம்மி என்று அழைக்க வற்புறுத்துவாள். தன் சகோதரனுக்கு கொடுத்திருக்கும் படுக்கை அறையை சுத்தம் செய்ய வைப்பாள். வேண்டுமென்றே கல்லூரி பேருந்து செல்லும் வரை தனக்கு உணவு கொடுக்காமல் பின் கொடுத்து தன் சகோதரனுடன் 2 சக்கர வாகனத்தில் செல்ல வற்புறுத்துவாள். ஒரு நாள் தன் சகோதரன் மகா குளிக்கும் பொழுது அவனது முதுவை தீபாவை தேய்த்துவிட சொல்ல மறுத்த தீபாவின் கால்களில் கொதிக்கும் நீரை ஊற்றி துடிக்க வைத்து விட்டாள். இதையெல்லாம் தீபாவளிக்கு வரும் அப்பாவிடம் கூற வேண்டும் என நினைத்திருந்த நிலையில் வெளியூரில் இருந்து வந்த அப்பா மிகவும் கண்டிப்பானவராக இயல்புக்கு மாறாக தன்னை அழைத்து இனி காலேஜுக்கு போக வேண்டாம், கல்யாண ஏற்பாடு பண்ணிட்டேன் என்று கூற வைத்தாள் அந்த சித்தி. இதை கேட்ட அதிர்ச்சியிலிருந்து மீண்டு தனது கருத்தை சொல்வதற்குள் அப்பா தொடர்ந்து பேச ஆரம்பித்து விட்டார். உனக்கு பிடித்தாலும் பிடிக்கலனாலும் மகா மாமா தான் நீ கல்யாணம் பண்ணிக்கணும்னு பெரிய குண்டை போட்டதும் தீபாவின் வாழ்வில் இனிய தீபாவளி நாளானது நிலைகுலைய செய்ய விட்டுவிட்டது. தனது லட்சியம், குறிக்கோள் அனைத்தையுமே சுக்குநூறு ஆக்கியதாகவும் வாழ்வில் இருண்ட காலம் தொடங்கிவிட்டதாகவும் எண்ணி கண் கலங்கியவள் சரியான உடல் சத்தும் இல்லாததால் கதறி அழ சக்தியுமின்றி மயங்கி விழுந்தாள். மருத்துவமனையில் கண் விழித்த போது வயதான மனிதரும் அவரது மனைவியும் கண் கலங்கியவாறு சோகமாக அதே சமயம் பாசத்தின் உருவமாக நின்றிருந்தனர் அவள் அருகில். எங்களை யாருன்னு உனக்கு அறிமுகப்படுத்தாமலேயே உன் அம்மா கண்மூடிட்டாள்மா. கலப்பு திருமணம் செய்த கோபத்தால் நாங்களும் உன் அம்மாவை பிரிந்து விட்டோம். நாங்கள் தான் உன் அம்மாவை பெத்தவங்கம்மா. உன் அம்மா போன பிறகு உன்னோட கண்டிப்பான அப்பா உன்னை பார்க்க விடலைனாலும் தூரமாக இருந்து உன்னை பார்த்து கொண்டு தான் இருந்தோம். உன் கொடுமைக்கார சித்தி காலேஜ் ஃபீஸ் கட்டாத போது நாங்கள் கட்டுவோம். உன்னோட நிலைமையை டாக்டர் கூப்பிட்டு சொல்ல ஓடி வந்துட்டோம். இனி உன்னை நாங்கள் பார்த்துக்கிறோம். எங்களோட சொத்துக்களையும் உனக்கே கொடுக்க போகிறோம். உன் எண்ணம் போல உன்னை வாழ வைக்கிறோம். இவ்வாறெல்லாம் தன் தாயின் பெற்றோர் இருவருமே ஒரு சேர கூறுவதை கேட்டு தன் வாழ்க்கை சோலையில் பட்டுப்போன மரங்கள் தழைத்து பூத்து மனம் வீசியதாக மகிழ்ந்த தீபாவுக்கு மகிழ்ச்சி பட்டாசு வெடித்து மத்தாப்பு போல் சிதறியது. தன் அம்மாவின் ஆசீர்வாதத்தை உணர்ந்தாள் அவள் அன்று. கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா?